ஹலோ வணக்கம். இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. இது ஒரு சின்ன களை தாங்க வச்சேன். இது பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இதை வச்சேன். இதில் இருந்து உருவானது தான் எவ்வளோ பெருசு உருவாக்கிருக்கு பாருங்கள். எவ்வளோ தூரம் போயிருக்கு பாருங்கள். ஆனால் போன வருஷங்கள்லாம் வந்து ஒரு பத்து பழங்கள் கிடச்சிதுங்க. ஆனால் அதில் வந்து ஒரு மூணு பழம் தான் சாப்பிட முடியுது. மீதி எல்லாம் அணில் சாப்பிட்டுட்டு எல்லாம் வச்சது தாங்க. இது இப்போ இன்னொரு செடி வச்சுருக்கேன். எல்லாம் டுவெண்ட்டி லிட்டர்ஸ் கேனில் தான் வச்சுருக்கேன். எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். எங்கெங்கே போயிருக்கு பாருங்கள். அப்படியே போய் எவ்வளோ தூரம் வந்திருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம்லாம் அப்படியே போயிருக்காங்க. இது கட்டிங்ஸ் மூலிமா உருவாக்கலாம் நிறைய செடிகளை. இப்போ வாய்ப்பு இல்லை. அப்புறமா நான் வந்து கட்டிங்ஸ் எப்படி போடணும், அது எப்படி வந்திருக்குதுன்னு காட்டணும். ஏற்கனவே நான் கட்டிங்ஸ் போட்டு வந்ததை காட்டட்டுங்களா? இதை பாருங்கள், இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இதை பூச்சி அடிச்சிருக்க மாதிரி இருக்குது. நிறைய க கட்டிங்ஸ் மூலிமா உருவாக்கினேன். உருவாக்கி அதை வந்து இப்போது எல்லாம் வேறு இடத்துல நட்டு வச்சுருக்கேன். ஊர்லேயும் கொண்டு போய் வச்சேன். அங்கே வந்து சரியாக பராமரிப்பு இல்லாதனால வராமல் போயிடுச்சு. இனி கட்டிங்ஸ் போட்டு உருவாக்கி வைக்கணும் இந்த மழை வந்த பிறகு தான். பிரண்டை மாதிரி தான். பிரண்டை கூட பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் பரவி இருக்குங்க. எல்லா இடத்துலையும் பிரண்டை பார்த்தோன்னா இருக்கும். கொடி பாருங்கள். இந்த பிரண்டையும் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க பாருங்கள். என்ன சைஸ் தான் டிஃப்ரென்ஸு. பிரண்டை பூக்கள் வந்து பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே இல்லை, அந்த சைடில் இருக்குது, காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு சிறிய தொட்டிலையும் பெரிய ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டை ஒரு பத்து பழம் இருபது பழம் அறுவடை பண்ணுற மாதிரி இருக்குது. பெரிய தொட்டியில் வச்சோம்னா நிறைய வந்து நம்மளுக்கு பழங்கள் கிடைக்கும். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு பழம் கிடச்சிடுங்க. இப்போது அந்த பழங்கள்லாம் ப பூ பூ எடுத்து போ பழங்கள்லாம் வரும்போது நான் அந்த சேனல் தொடங்கலை. தொடங்கி தான் நான் கண்டிப்பாக எடுத்து காமிச்சிருப்பேன். இனி வர நாட்களில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.